எதை பொறுத்துக்கணுமோ அதை பொறுத்துக்கணும், எதை பொறுத்து கொள்ளக்கூடாதோ அதை பொறுத்து கொள்ள வேண்டாம். ஒரு சில சஞ்சலங்கள், ஒரு சில அழுத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வாழ்க்கையில் படாத அவதிகளை பட்டே தீருகிறார்கள். வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்களே, அன்பர்களே, இந்த வீடியோ ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ. இன்றைக்கி நம்ம பேச போகிறது கும்பராசியை பற்றி. 35 ஆண்டுகளுக்கு பிறகு வேட்டையாடு விளையாடு காலத்தின் கட்டாயம், இதுதான் தலைப்பு. கும்பராசி கடந்த ஒரு வருடமாக ஏழரை சனியின் பாதிப்பினால், அதாவது ஜென்ம சனியுடைய பாதிப்பினால் குறிப்பாக சொல்லணும்னா அதிகமாக பாதிக்கப்பட்டு அதிகமாக பிரச்சனைகளை கையாண்டு கொண்டிருப்பது, மனதளவில் பாதிக்கப்பட்டு மனச்சோர்வு, மன திண்மை இல்லாத ஒரு நிலை, தூக்கம் இல்லாத பதட்டம், சஞ்சலம் போன்ற அத்துணை அவஸ்தைகளிலும் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள். கும்பராசி பொதுவாகவே நீங்கள் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல யோசித்து பாருங்கள். இது என்ன பிரச்சனைன்னு யோசிக்கும் போது நமக்கு ஒரு பதில் கிடைக்கும். கும்பராசிக்குடைய முதல் பிரச்சனை அப்படின்னு பார்க்க போனால் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, எல்லாத்தையும் சகிச்சு கொள்வது தான் உங்களுடைய பாசிட்டிவும் கூட, அதுவே தான் உங்களுக்கு நெகட்டிவும் கூட. எல்லாத்தையும் பொறுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எதை பொறுத்துக்கணுமோ அதை பொறுத்துக்கணும், எதை பொறுத்து கொள்ளக்கூடாதோ அதை பொறுத்து கொள்ள வேண்டாம். அப்போ எங்கே நம்ம அந்த கோடை கிழிக்கிறது? எந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள வேண்டும், சகிச்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும், எந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம எங்கே முடிவு பண்ணுறது? இப்போது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் நம்ம எதை வேணால் பொறுத்துக்கலாம். இல்லை நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா ஒரு அளவு இருக்குது, அதுக்கு பொறுத்துக்கணுங்கிறதுக்கு. எதை வேணால் பொறுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நம்ம நினச்சோம்னா, சத்தியமாக சொல்கிறேன் சார், இன்றைக்கி நம்மளை விட ஒரு முட்டாள் உலகத்தில் இருக்க முடியாது.
அது முக்கியமான விஷயம். எந்த இடத்துல புள்ளி வைக்கணும், முற்றுப்புள்ளி, அது ரொம்ப முக்கியம். இதை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு சராசரியாக கும்பராசியில் பிறக்கக்கூடிய நண்பர்கள், அன்பர்கள், அவங்க யாராக இருக்கட்டும், இந்த கும்பராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில யோகங்கள் பிறப்பிலேயே வரும். அதே மாதிரி ஒரு சில தோஷங்களும் பிறப்பிலேயே வரும். என்ன தோஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கும் பொழுது சனியுடைய வீடு. சந்திரன் என்பவர் சனியுடைய வீட்டில் சஞ்சரிக்கும் போது மனசு குழப்பமடையக்கூடிய தன்மை, மனதில் ஒரு சில சஞ்சலங்கள், ஒரு சில அழுத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா சனி என்பவர் மனதை கெடுக்கக்கூடிய இயல்பை பெற்ற ஒரு கிரகம். ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான சுகங்களும் பாக்கியங்களும் இருந்தாலும் கூட, ஒரு பேருக்கு சொன்னா பணம், பதவி, புகழ், கார், பங்களா, இது எல்லாம் இருந்தாங்க கூட மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னா அந்த உடம்பும் சரி, அந்த வாழ்க்கையும் சரி ஒரு குப்பைக்கு சமானமாக போகிறது. எதுவுமே இல்லை, ஆனால் மனசு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு ஈடு இணை இல்லை. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் சார். உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். கும்பராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள், ஃபேமிலிஸு, ரிலேட்டிவ்ஸ் யாருக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த காணொளியானது அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும், அதில் எள்ளளவும் சந்தேகம் தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கையும் உத்வேகமும் கொடுத்து வாழ்க்கையில் இமாலய உயரத்தை அடையச் செய்யும். இந்த கும்பராசியில பார்த்தோம்னா எல்லா ராசிக்கும் வரா மாதிரி 3 நட்சத்திரங்கள் வருது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தொடங்கி 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள் முடிய இந்த கும்பராசியில் அடங்கும். இதில் அவிட்டம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம், சதயம் என்பது ராகுவுடைய நட்சத்திரம், பூரட்டாதி என்பது குருவுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அந்த சஞ்சரிப்பில் செவ்வாய், ராகு, குரு நட்சத்திர பாகமாக இணைகிறார்கள்.
சனியுடைய வீட்டில் செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாயே சனியுடைய மகர ராசியில் தான் உச்சம் பெறுவார். உடையப்பட்ட நட்சத்திரமாக அவிட்டம் 3 மற்றும் 4 பாதங்களில் பிறக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு உண்மையில் சொல்ல போனால் நல்ல வாழ்க்கை அமைகிறது. பெரும்பாலானவர்களுக்கு 80-75% அவிட்ட நட்சத்திரத்தில் இங்கே பிறக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைகிறது. சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு அவர்கள் தன் இருக்கும் இடத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது வாழ்க்கை என்பது மிகப்பெரிய உயரத்தை அடைகிறது. எதிர்பார்க்க முடியாத சுகபோகங்கள், எதிர்பார்க்க முடியாத பதவிகள், எதிர்பார்க்க முடியாத சந்தோஷம், மனதில் அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் எல்லாம், உடல் ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்து வருது. இதுவும் 75 முதல் 80%, 75 to 80%. ஆனால் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறக்கக்கூடிய கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் படாத அவதிகளை பட்டே தீருகிறார்கள். இதில் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கூட விதிவிலக்கு. 3ஆம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு சற்று மோசமாகவே இருக்குது. இதற்கு பிறகு புரட்டாதி 4ஆம் பாதம் என்பது மீனராசியில் போய் விழுகிறது. இப்போ சராசரியாக ஒரு மனிதன் இல்லை ஒரு மனுஷி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு எக்ஸாம்பிளுக்கு 3ஆம் பாதத்தில் பிறக்கிறாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 வருட செவ்வாய் திசை, சதய நட்சத்திரம் ராகுவுடைய திசை 18 ஆண்டுகள், 3 18 21. அதற்கு பிறகு குருவுடைய திசை பூரட்டாதி திசை ஒரு 16 ஆண்டுகள், 21 16 37. கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக 37 ஆண்டுகளுக்கு கழித்து அவர்களுக்கு சனி திசை என்பது வருகிறது. அந்த சனி திசை வரும்பொழுது இப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் சனி திசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த சனி பகவான் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஓரளவு சுபத்துவத்துடன் இருப்பாரேயானும் இந்த சனி திசையானது ஜென்ம சனி கோச்சாரமாக இருந்தாலும் கூட நீங்க வேட்டையாடி விளையாட போறீங்க, வாழ்க்கையவே வேட்டையாட போறீங்க, வாழ்க்கையின் அச்சீவ்மெண்ட்ஸ் சாதனைகளை வேட்டையாட போகிறீர்கள். குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவத்துறை மற்றும் விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், இவர்களுக்கு இப்போ சனி தசை நடக்குது. பிறப்பு ஜாதகத்தில் சனி சுபத்துவமாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் சுபத்துவம் அடைந்திருக்கிறாரா இல்லையா, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இங்கே வாட்ஸ்அப் நம்பரில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான், ஃபீஸை பே பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பார்த்து சொல்லுவோம்.
உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் உங்களுக்கு எதை வச்சிருக்குன்னு சொல்லி, எதை மிச்சம் வச்சிருக்குன்னு சொல்லி, அந்த வாழ்க்கையில் நீங்கள் வந்து படக்கூடிய அனுபவிக்க போறீங்களா ராஜயோகங்களை, இல்லை கஷ்டப்பட போறீங்களா? அப்படி கஷ்டப்படுற மாதிரி அமைப்புகள் இருந்தால் அதை எப்படி கையாள்வது, அதை எப்படி எதிர்கொள்வது, இதையெல்லாம் பேச போகிறோம் உங்கள் கன்சல்டேஷனில். இந்த கும்பராசி நேயர்கள் சராசரியாக ஒரு 35 ஆண்டுகள், 40 வயசு ஆகுது கும்பராசி நேயர்கள் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால், அவிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் 40 வயசு, சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 30-35 வயசு, பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு 20 வயசு ஆகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இப்போ சனி திசை நடக்கும் தோராயமாக. இந்த சனி திசையில் ஏழரை சனியுடைய பாதிப்பு கோச்சார ரீதியாக இருந்தாலும் கூட ஜனன ஜாதகத்தில் தசாநாதனாக வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையை புனரமைக்கக்கூடிய வேலையில் செய்வார். நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத, நினைச்சே பார்க்க முடியாத யோகங்களை உங்களுக்கு வழங்குவார். என்னென்ன யோகம்? முதலாக நான் சொன்ன மாதிரி மருத்துவர்கள், விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கம்ப்ளீட் சேஞ்ச் இருக்கும். அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு, கும்பராசி நேயர்களுக்கு, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சனி திசை நடக்குது. உங்களுக்கு தோராயமாக ஒரு 30 முதல் 45 வயசு, 20 முதல் 40 45 வயசு இருக்குன்னு சொன்னால், சனி திசை நடக்குதுன்னு சொன்னால், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி ஓரளவுக்கு சுபத்துவத்தில் இருக்காருன்னு சொன்னால் கூட நல்லா கேட்டுக்கோங்க அண்ணா, உங்களுக்கு இந்த சனி திசையானது வேட்டையாடு விளையாடு காலத்தின் கட்டாயம். நீங்கள் நினைச்சதை சாதிப்பீங்க. நீங்கள் முயற்சி எடுக்கிறதெல்லாம் வெற்றியாகும். நீங்கள் நினச்ச பதவியில் போய் உட்காருவீங்க. உங்களுக்கு கீழே அடிபணியாதவர்கள் கூட உங்களை கண்டா, சார் ரொம்ப மன்னிச்சுக்கோங்க சார், நான் நீங்கள் சொல்கிறபடி கேட்குறேன் சார் அப்படின்னு கை கட்டி உங்கள் எதிரிகள் உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. இது நடந்தே தீரும். இது மட்டுமா? திருமணம், கணவன் மனைவி உறவு போன்ற விஷயங்களில் நல்லது நடக்கும். பிள்ளைகளின் கல்வியில் மேம்பாடு இருக்கும்.
சனி பூமிகாரகன் என்பதனாலும் பூமியை குறிப்பதனாலும் அவர் உங்களுக்கு அசையா சொத்துக்களை நீங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸை வாங்குவதற்கு சனி பகவான் உதவி செய்வார். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். சனியை பகவானை போல் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது விண்வெளியில் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட சனி பகவான் வாகனங்கள், பதவி, மரியாதை, செல்வாக்கு, சமுதாயத்தில் அந்தஸ்து போன்ற அத்துணை யோகங்களையும் உங்களுக்கு அள்ளித் தருவார். கிள்ளித்தர மாட்டார், அள்ளித் தருவார். ஆக வரக்கூடிய புத்தாண்டு கூட கும்பராசிக்கு பல விதங்களில் ஃபேவரபுளாக தான் இருக்கு. நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு அப்படிங்கிறத வார்த்தைக்கு இணங்க கும்பராசி நேயர்கள் எப்பவும் இருக்கிற மாதிரி பொறுமையோட கொஞ்சம் காலங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், என் வீடியோ என்பது உங்களுக்கு சரியாக வராது. ஏன்னா உங்களுக்கு உங்கள் மேலேயே நம்பிக்கை இல்லை, நான் மட்டும் இல்லை, அந்த ஆண்டவனே இறங்கி வந்து பேசினாலும் கூட உங்களுக்கு இது சரி வராது. ஆக நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நம்பிக்கையுள்ள என்னுடைய நண்பர்கள் தைரியத்தோடு நீங்கள் என்னை அணுகலாம். உங்களுக்கான வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கையின் குறிப்புகளை மிக துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே சில கும்பராசி நேயர்களுக்கு சரியாகவே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. தினமும் காலையில் ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் ஒரு 4-5 வரி வரும், கூகுளில் எல்லாம் இருக்குது. இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். சரி, இது முடியல சார், பிரம்மமுரார்ச்சி சுரார்ச்சிதலிங்கம், இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். சரி, இது யூடியூப்லேயும் இருக்குது, இதுவும் தெரியல அப்படின்னா வெறும் ஓம் நம சிவாய நமக சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப பவர்ஃபுல்லானது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயா ஆத். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறை நீங்கள் ஜபித்து கொண்டு வரும்பொழுது புலால் உணவு, அசைவ உணவை தவிர்த்து, மது மற்றும் புகை பழக்கத்தை தவிர்த்து, உடல் உறவை தவிர்த்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வெறும் 2 மண்டலம் 96 நாட்கள் தொடர்ந்து ஒரு நாள் விடாமல் ஜபித்து வரும் நிலையிலே கும்பராசி நேயர்களே, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரத்தை கூட நீங்கள் ரொம்ப சுலபமாக எட்டுவீர்கள். உங்கள் வாழ்க்கை வசப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.